வணக்கம் மக்களே, லப்பர் பந்தனுடைய இயக்குனர் தமிழரசன் பச்சமுத்து இப்போ ரீசெண்டான ஒரு பேட்டி ஒன்றில் வந்து ஆக்டர் பாலா அவர்களை பற்றி ரொம்ப புகழ்ந்து பேசியிருக்கிறாரு. ஏன்னா அவர் வந்து மக்களுக்காக நிறைய நல்ல விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கிறாரு. அந்த நிலையில் வந்து பாலா ப்ரோ, நீங்கள் நிறைய விஷயங்கள் நிறைய மக்களுக்காக நிறைய விஷயங்களை பண்ணுறீங்க, அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய மனைவி, நீங்கள் எப்படி மக்களுக்காக பண்ணுறீங்களோ அந்த மாதிரி என்னுடைய மனைவி எனக்காக உறுதுணையாக இருந்தாங்க. நான் படம் பண்ணாமல் இருந்தபோது ரொம்ப கஷ்டப்பட்ட போது எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. ஒருவேளை என்னுடைய மனைவி ஹெல்ப்பாக பண்ணாமல் இருந்திருந்தாங்கன்னா உங்ககிட்ட நான் வந்து உதவி கேட்டிருப்பேன் ப்ரோ. நீங்கள் எப்படி ஊருக்காக உதவி பண்ணுறீங்களோ அந்த மாதிரி என்னுடைய மனைவி எனக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப உதவியாக இருந்தாங்க. அந்த சுச்சுவேஷன்லாம் என்ன நினச்சாலும் என் கண்ணில் கண்ணீர் துளி தான் வருது. நீங்கள் பண்ணுற வேலைக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் ப்ரோ. ஏன்னா நீங்கள் மக்களுக்காக நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயல்களையும் பார்க்கும்போது வந்து ஒருவேளை நானும் எங்கிட்ட அந்த சூழ்நிலையை என்னுடைய மனைவியினுடைய சப்போர்ட் இல்லாமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக ப்ரோ எனக்கு உதவி செய்யுங்கிற மாதிரி நான் உங்ககிட்ட வந்து கூச்சப்படாமல் கேட்டிருந்திருப்பேன் ப்ரோ அப்படிங்கிற மாதிரி வந்து வெளிப்படையான பேச்சை தமிழரசன் பச்சமுத்து அவர்கள் வந்து பாலா கிட்ட சொல்லியிருக்கிறாருங்கிறது குறிப்பிடத்தக்க கூடிய விஷயம். நன்றி, வணக்கம்.